வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் தமிழக அரசு குழந்தைகளுக்கு பால்வாடிகளில் கொடுக்குறாங்க இல்லையா இந்த சத்து மாவு, அதை வச்சு ஒரு சுவையான புட்டிங் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், இதுதான் இந்த சத்து மாவு பேக்கெட்டு. கவர்மெண்ட்டில், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இந்த பால்வாடி பசங்களுக்கு தராங்க மாதம் மாதம். இப்போது ஒரு வானொலி எடுத்து வச்சுக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் அரை கப்பு, இல்லை நீங்கள் எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாம் இதை வந்து கேரமலைஸ் தான் பண்ண போகிறோம். அதனால் அதிகமாக தண்ணீர் சேர்க்கக்கூடாது. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தண்ணீர் சேர்த்து நல்லா வந்து கேரமலைஸ் பண்ணுங்கள். ஒரு ஆறு ஏழு நிமிஷம் இந்த மாதிரி நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தாலே அது கலர் மாறிடும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, டேஸ்ட் வந்து கசப்பு தன்மைக்கு போயிடும். அதனால் கரெக்டான கலர் வந்ததும் நீங்கள் எந்த பவுலில் ஊற்றி அவிக்க போகிறீங்களோ அதில் ஊற்றி வச்சுருங்க. இல்லைன்னா கெட்டி ஆகிடும் உடனே. பாருங்கள், முட்டை வந்து ஒரு நாலு முட்டை தேவைப்படும். நீங்கள் மூணுலேருந்து நாலு முட்டை எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இப்போ இந்த சத்து மாவில் வந்துட்டு சர்க்கரை அளந்தால் அதே அளவுக்கு நீங்கள் சத்து மாவு எடுத்துக்கணும். மெஷரிங் கப்பில் அரை கப்பு சர்க்கரைன்னா அரை கப்பு சத்து மாவு. இல்லை நீங்கள் சின்ன கப்பில் ஒரு கப்பு எடுக்கிறீங்கன்னா ஒரு கப்பு சத்து மாவு எடுத்துக்கோங்க. நாலு முட்டையை அதில் சேர்த்துக்கோங்க. முக்கால் கப்பு பால், வெது வெதுப்பான பால், ரொம்ப ஆறி இருக்கக்கூடாது, வெது வெதுப்பான பால் முக்கால் கப்பு மெஷரிங் கப்பில். இல்லை நீங்கள் வேறு கப்பில் எடுக்கிறீங்கன்னா ஒன்றரை கப்பு பால். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சத்து மாவில் இனிப்பு இருக்கும். ஒரு ஸ்பூன் ஏலப்பொடி, ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு, இதை போட்டு நல்லா ஸ்மூத்தாக ஒரு அடி அடிச்சிடலாம். இப்போ நாம் கோட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா இந்த கேரமலைஸை, அதில் வந்து ஊற்றிடுங்க. முழுசாகவே நீங்கள் ஒரே கப்பில் தான் ஊற்ற போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவிக்கிற நேரம் வந்து கொஞ்சம் கூடுதலாகும். அந்த திக்னஸ் வந்து நமக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் கிடைக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக ரெண்டு கப்லேயே செய்கிறேன். இட்லி பானையில் வச்சு இந்த மாதிரி அவிச்சிடலாம். ஒரு ரிங்கு அந்த மாதிரி ஏதாவது இட்லி தட்டையே கூட கவுத்து போட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சு அவிங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா அவிங்க. தண்ணி கொதித்ததுக்கப்புறமா அதை வைங்க. இப்போ பாருங்கள், சின்ன கடாயில் நான் அவிச்சு காட்டுறேன். டிஃபின் பாக்ஸில் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதை இந்த மாதிரி ஒரு ரிங் போட்டு வச்சுட்டு இதையும் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல், கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதுக்கு மேலே தான் ஆகும். அதுக்கு அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் வச்சு கொதிக்க விடணும். பாத்திரம் வந்து தீஞ்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் வந்து கத்தியில் விட்டு பார்க்குறேன், ஒட்டாமல் வருது. இதை நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு கூட டீமோல்ட் பண்ணலாம். சில்லுன்னு சாப்பிட பிடிக்கிறவங்களுக்கு சில்லுன்னு சாப்பிடலாம். இல்லை எனக்கு சூடாகவே பிடிக்குன்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இந்த வெது வெதுப்பாக ஆன உடனே நாம் வந்து டீமோல்ட் பண்ணிக்கலாம், நல்லாவே வந்துடும். இப்போ பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அந்த பால், முட்டை, நாட்டு சர்க்கரை, இந்த சத்து மாவு எல்லாமே கலந்து நாம் செய்யும் போது அது ரொம்ப ஒரு சுவையுமே நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்கள் பிள்ளைகளுக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ பாருங்கள், இந்த டிஃபன் பாக்ஸில் இருந்ததையும் நான் எடுக்கிறேன். நமக்கு தேவையான அளவுக்கு அந்த திக்னஸ் போட்டுக்கலாம். திக்னஸ் நீங்கள் கூடுதலாக இருக்குது, நான் பெரிய அளவில் செய்கிறேன்னா வேகிற நேரம் இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் கூட ஆகும். அதுதான் வித்தியாசம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.